எந்த விதமான நோயாக இருந்தாலும் கொஞ்சம் ஓரளவு பாதிப்புக்குள்ளாகிற போதே வந்துட்டாங்கன்னா ஆரம்ப நிலையில வந்து அழகா சீக்கிரமே சரியாயிரும்.
எந்த விதமான நோய்களாக இருந்தாலும் சரி.
கண்டிப்பா.
நீங்க எந்த மாதிரியான நோய்களை எல்லாம் கொஞ்சம் வரிசைப்படுத்தி சொல்லுங்களேன். எந்த மாதிரி நோய்கள்?
இப்போ பார்த்தீங்கன்னா, குறிப்பாக பார்த்தீங்கன்னா டெங்கு காய்ச்சல்ல நிறைய பெரிய மருத்துவமனைகளில் டெங்கு காய்ச்சலுடைய மிகப்பெரிய பாதிப்பு என்னன்னா ரத்த தட்டடுக்கணும் படிப்படியாக படிப்படியாக பிளேட்லெட்ஸ் கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சி ஒரு 30,000க்கு கீழே போயின உடனே அவங்க செயற்கை தட்டணுக்களை ஏற்றி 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 முயற்சி பண்ணுவாங்க.
Platelets கம்மியாக.
அதில் அந்த செயற்கை தட்டணுக்கள் பிளேட்லெட்ஸ் வந்து பொருந்திருச்சுன்னா அவங்க பிழைச்சிக்குவாங்க. 99% பேருக்கு அது பொருந்திரும். 100ல் ஒரு ஆளுக்கு எவ்வளவு செயற்கை தட்டணுக்கள் ஏற்றுனாலும் ஏறாது, அது அதிகரிக்காது.